ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
2021 தேர்தல் பிரச்சாரத்தின் போது பேசிய அப்போதைய எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்டாலின், அதிமுக அரசு கமிஷன் அடித்தே 5 லட்சம் கோடி ரூபாய்க்கு தமிழகத்தை கடனாளி மாநிலமாக மாற்றிவிட்டது என்றார்.
ஊழல் செய்யறதுக்காகவே தலைமைச் செயலகத்துக்கு வந்தவங்க, பினாமி கம்பெனிகளை வச்சு கொள்ளையடிச்சவங்க, கமிஷன் அடிச்ச 5 லட்சம் கோடிக்கு தமிழகத்தை கடனாளி மாநிலமாக ஆக்கி வச்சிருக்கிறாங்க.
இன்று தமிழகத்தின் மொத்த கடன் 9.5 லட்சம் கோடி ரூபாய். அப்படியானால் நீங்கள் அடித்த கமிஷன் எவ்வளவு என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருந்தார். அவருக்கு தமிழக நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு பதிலளித்தார். 2014ல் நாட்டின் கடன் 55.87 லட்சம் கோடி. 2025ல் மொத்தம் 181.74 லட்சம் கோடி ரூபாய். அப்படியானால் நீங்கள் எல்லாம் கூடி அடித்த கமிஷன் எவ்வளவு என கேட்டார். அதற்கு அண்ணாமலை பதிலளித்துள்ளார். எப்படியாவது ஆட்சிக்கு வர வேண்டும் என்று பல நூறு பொய்களை கூறி ஆட்சிக்கு வந்த பின் சீர்திருத்தம் செய்கிறோம் என்ற பெயரில் தமிழகத்தை இந்தியாவின் நம்பர் 1 கடன்கார மாநிலமாக மாற்றி வைத்திருக்கிறது திமுக. தமிழக நிதி அமைச்சருக்கு ஒரு மாநிலத்தை மற்றொரு மாநிலத்துடன் ஒப்பிட வேண்டும் என்பது கூட தெரியாதது நகைப்பை ஏற்படுத்துகிறது. 2004 - 2014 வரையிலான 10 ஆண்டு காங்கிரஸ் கூட்டணி அரசில் அங்கம் வகித்து ஊழலை தவிர வேறொன்றும் செய்யாமல் நாட்டை தேக்க நிலையில் வைத்திருந்த திமுக கடந்த 2014 - 24 வரை 10 ஆண்டுகளில் நாட்டின் உட்கட்டமைப்பு எவ்வளவு மேம்பட்டு இருக்கிறது என்பதை அறியாமல் இருப்பது ஆச்சரியம். தமிழகத்தில் அமைக்கப்பட்டுள்ள தேசிய நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள், சென்னை, திருச்சி, தூத்துக்குடி உள்ளிட்ட விமான நிலையங்கள், அம்ரித் பாரத் திட்டத்தில் மேம்படுத்தப்பட்ட ரயில் நிலையங்கள், மெட்ரோ திட்டங்கள் என தமிழக முதல்வரும் அமைச்சர்களும் பயன்படுத்தும் போக்குவரத்து தொடங்கி தமிழகத்தில் உங்கள் கண்முன்னே மேம்படுத்தப்பட்ட உட்கட்டமைப்பு எத்தனை? நாட்டின் உட்கட்டமைப்பை மேம்படுத்த மத்திய அரசு கடன் பெற்றுள்ளது. நீங்கள் வாங்கிய கடன் எதற்காக? உங்கள் கட்சி தலைவர் அன்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது கேட்ட அதே கேள்வியை தான் தற்போது நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். வாங்கிய கடனில் உங்கள் கமிஷன் எவ்வளவு, அல்லது கமிஷன் வாங்கத்தான் கடனை வாங்குகிறீர்களா என அண்ணாமலை கேட்டுள்ளார்.